மக்களே, பிக் பாஸ் மொட்டை கடுதாசி டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அரோரா பார்வதிக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க, கானா வினோத் திவ்யாக்கு ஒரு லெட்டரு, ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜேக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. ஸோ அந்த லெட்டரில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்ற ஒரு முழு விவரம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காமல் லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ சரு சரு சருன்னு பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்கள் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்களே லைக் போடலீங்கன்னா அது ரொம்ப தப்பாக இருக்கும் மக்களே. தயவு கூர்ந்து அந்த லைக்கை போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். கிட்டத்தட்ட ஸோ இதில் வந்து ஓரளவுக்கு ஒரு நல்ல லெட்டர் தான் எழுதியிருக்காங்க. கானா வினோத்தா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் திவ்யாவாக இருக்கட்டும், சூப்பர். திவ்யாவுக்கு எதிராக அரோராவாக இருக்கட்டும்ன்ற மாதிரி சூப்பராக இருக்குது. திவ்யாவுக்கு கானா வினோத் எழுதின லெட்டர் கேருங்க. திவ்யா கணேஷ் அவர்களுக்கு, உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட மட்டும் ஜாலியாக சந்தோஷமா பேசுறீங்க. அவங்க வந்து சாண்ட்ரா, பிரஜன் இவங்க கூட்டெல்லாம் நீங்கள் ஜாலியாக சிரிச்செல்லாம் பேசுறீங்க, ஜாலியாக இருக்கீங்க. மனசுல இருக்கிறத பகிர்ந்து சிரிச்ச முகத்தோடு இருக்கீங்க. ஸோ அந்த அவங்க கூட மட்டும் ஓப்பனாக மனசில் வச்சுட்டு இருக்கிறது ஓப்பனாக ஷேர் பண்ணிட்டு சிரிச்ச முகத்தோடு இருக்கீங்க அப்படின்றது கன்ஃபார்ம் தான். அதில் மற்றவங்க பேச போனால் டோன் இப்படி பெருமையாக பேசுங்க, கத்தாதீங்க கத்தாதீங்கன்ற மாதிரி மேடமே கத்துவாங்க. மற்றவங்கள பேசவே விட மாட்டாங்க. மற்றவங்க என்ன சொல்ல வராங்களோ அந்த கருத்து கேட்கவும் மாட்டாங்க. இவங்க ஆரம்பிப்பாங்க, காலையில் 6 மணி ஆச்சு, காலையில் 6 மணி ஆச்சுன்ற மாதிரி ஆரம்பிச்சு திரும்ப திரும்ப ரிப்பீட் மோட்ல தான் அது நடந்துட்டு இருக்கும். ஓகே, இதே மற்றவங்க உங்களுடன் சண்டை போட வரீங்க. ஸோ இதே மற்றவங்கன்னா அவங்களுடன் சண்டை போட வரீங்க. எதிர்த்து கேள்வி கேட்பவரையே நீங்கள் கோவம் மாதிரி பேசின முகத்தை, ஓகே, ஸோ கோவமாக நீங்கள் ரியாக்ட் பண்ணுற மாதிரி முகத்தை அப்படின்ற மாதிரி லெட்டர் எழுதிட்டு போறாரு. அவ்வளோதான் கண்ட்ரோல் ஆகுது. ஸோ திவ்யா கணேஷோட ஸ்ட்ராட்டஜியை ஓட்டு உடைக்கிறாரு. நீங்கள் உங்களுக்கு ஃபேவரட்டிசம் கிட்ட ஒரு பக்கமும் ஃபேவரட்ஸ் இல்லாத பக்கமும் வேற மாதிரி நீங்கள் பிஹேவ் பண்ணுறீங்க, அது சரியில்லைன்ற மாதிரி கானா வினோத் எழுதுனதுக்கு ஒரு அப்ரிஷியேட் பண்ணலாம். ஏன்னா இது தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தாத வரையும் அவங்க அப்படிதான் பிஹேவ் பண்ணுவோம். நான் கரெக்டாக தான் இருக்கேன், நீங்கள் தப்பு நீங்கள் தப்புன்றாங்க. ஏமா நீ தப்புமா, நீ தப்புன்றதை முதல்ல புரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் தான் மற்றவங்கள சொல்ல முடியும். ஸோ நமக்குள்ள மாற்றம் எடுத்துட்டு வரணுன்றது தான் அவர் எழுதியிருக்காரு. That was nice, சூப்பராக தான் இருந்துச்சு. ஏன்னா கானா வினோத் தப்பெல்லாம் எழுதலை, அது கரெக்டாக தான் எழுதியிருக்கார் அப்படின்றதான் நான் பார்க்குறேன். அடுத்ததாக நம்ம அரோராவோட ஸ்ட்ராட்டஜி பார்ப்போமா? இங்கே பாருங்க. ஒரு நாள் நீ சொல்றதை கேட்டேன். எப்படி ஒரு நாள் நீ சொல்றதை கேட்டேன், யாருக்குன்னா பார்வதி. ஒரு நாள் நீ சொல்றதை கேட்டேன் பாரு, நீ திவ்யாவை ரொம்ப ஸ்மார்ட்டு பாயிண்ட் பாயிண்ட் பேசுவ. ஸோ திவ்யா வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா பாயிண்ட் பாயிண்ட் பேசுவா, அதனால தான் எப்படி, அதனால தான் அவ கூட ஃப்ரெண்டா இருக்கேன். ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா, நீ ஒரு நாள் எங்கேயோ சொல்லியிருக்க, ஒரு மூலையில் உட்காந்து சொல்லியிருக்க, அது என் காதுல விழுந்துச்சு. திவ்யா வந்து ஸ்மார்ட்டா இருக்கா, பாயிண்ட் டு பாயிண்ட் பேசுறான்றதால தான், அதனால தான் நான் அவ கூட ஃப்ரெண்டா இருக்கேன் அப்படின்றத பார்வதி பதிவு பண்ணியிருக்காங்க போல. ஓகே, ஸோ இதுவும் என்னுடைய ராஜதந்திரம் அப்படின்னு சொன்னேன். ஸோ இது என்னுடைய ராஜதந்திரங்க. ஸோ எதிரிகளை தூர வைப்பதை விட எதிரியை பக்கத்திலே வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. அவ போயிட்டு அவ எதிர்த்து பேசுவா, இதெல்லாம் பண்ணுவான், அதனால அவ கூட போய் சமாளிக்க முடியாது, கூடவே வச்சுக்கிட்டா நமக்கு பிரச்சனை இல்லைல்ல அப்படின்றத நீங்க எங்கேயோ சொன்னதை நான் கேட்டேன் அப்படின்றத போட்டு உடைக்கிறாங்க. அது ராஜதந்திரம் தான் அப்படின்றத போட்டு உடைக்கிறாங்க. இதுதான் கேம். நான் சொல்றேன் இல்லையா, day by day Aurora game வந்து இம்ப்ரூவ் ஆகுதுன்றது. ஏன்னா இங்க பாருங்க, கரெக்டா எக்ஸ்போஸ் பண்ற இடத்துல கரெக்டா போட்டு உடைக்கிறாங்க பாத்தீங்களா, அதுதான் ஸ்ட்ராட்டஜி. இப்படிதான் நான் கேம் பிளே உடைக்கணும்னு நான் சொன்னேன். மொட்டை கடுதாசினா என்ன, அவங்களோட கேம் பிளேவை உடைச்சி மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணும், அதுக்கப்புறம் அவங்க என்ன கேம் பிளே பண்றாங்கன்றதான் பாயிண்ட். இது ராஜதந்திரம்ன்றதை அழகா எக்ஸ்போஸ் பண்றாங்களா, வேற மாதிரி. அடுத்து என்ன லைன் அப்படின்றது பாத்தீங்கன்னா, அப்போ நீ எல்லாரோடையும் ஒரு பிளானு போட்டு ஸ்ட்ராட்டஜி பண்ணி தான் பழகுவீங்கன்னு தோணுது. அது உண்மைதானே. பார்வதி வந்து ஒருத்தர் கூட பேசி பல இன்ஃபர்மேஷன் வாங்கினாலும் அவங்கள பத்தி பின்னாடி வேற மாதிரி பேசுவாங்கன்றது நம்மளே பல இடங்கள்ல பார்த்துருக்குமே, பார்க்காதான் ஒண்ணு. அது உண்மையான ஸ்ட்ராட்டஜி தான். அவங்க ஸ்ட்ராட்டஜி போட்டு தான் பழகுவாங்க, அதுக்கு ஒரு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. இப்போ ஏன் அந்த ஒயில்ட் கார்டு குரூப் கூட இருக்காங்கன்றாங்களோ அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. காரணம் இல்லாமலாம் ஒயில்ட் கார்டு குரூப் இல்லை. ஸோ டெஃபினெட்லி எதா இருந்தாலும் பார்வதி ஸ்ட்ராட்டஜி தான், மாற்றுக்கிறதே இல்லை, நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அடுத்து எமோஷ்னலா ஒருத்தவனை அடிச்சு அவங்களோட மொத்தத்தையும் காலி பண்ணிடுவீங்க, அது ஒரு அறிகுறியா தோணுது. அவங்கள காலி பண்றது தான் என்னோட அறிகுறியா தோணுதுன்ற மாதிரி எமோஷ்னலா காலி பண்ணுவது தான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்றதையும் இன்னொரு போர்டு போடுறாங்க. அரோரா பாத்தீங்களா இல்லையா, அந்த பொண்ணு பேச ஆரம்பிச்சதுன்னா ரொம்ப பாயிண்ட் டு பாயிண்ட் தெளிவா பேசுங்க. அதுதான். இன்னொரு பக்கம் ஒருத்தர் என்னன்னா காதல் கடிதம் எழுதுறாங்க, இங்க பாத்தீங்களா ஸ்ட்ராட்டஜி உடைக்கிற கடிதம் எழுதுறாங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது. அடுத்து நீ எப்போ ஜாலியா பேசுவ, எப்போ வந்து ஏதாவது கேள்வி கேட்டா ஆரை இப்படி சுத்திட்டு போவல்ல அப்படின்ற மாதிரி ஆரை அப்படியே ஆரை பார்த்துட்டு கேள்வி கேட்டால் பதில் சொல்லாம ஒரு பக்கம் வாக் அவுட்லாம் பண்ணுவாங்களே, அந்த ஒரு பாயிண்ட்டுமே ஹைலைட் பண்றாங்க. இதே இவங்க வந்து கேட்கும்போது நாங்கள் பதில் சொல்லணுமா, அவங்க கிட்ட நம்ம ஏதாவது கேட்டால் பதில் சொல்லாம போயிடுவாங்கன்ற மாதிரி அது பார்வதி வாக் அவுட் பண்றதையும் போட்டு அடிச்சு விட்டா போல வேற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது திவ்யா கூட ஃப்ரெண்ட்ஷிப்பும் பார்வதியோட ஸ்ட்ராட்டஜியும் டோட்டல் எக்ஸ்போஸ் ஆன தருணம் இது. ஓகே, அடுத்து ரம்யா என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்ப்போம். எஃப்ஜே ஃபர்ஸ்ட் வீக்கு கூட நல்லா பண்ண, நெக்ஸ்ட் வீக்கு என்னென்னமோ பண்ண மாதிரி இருந்துச்சு. ஓகே, வியானாவோட இப்போ நிறைய பண்ற, இப்போ இந்த வீக் வந்து ஃபர்ஸ்ட் வீக் கேப்டனா கொஞ்சம் நல்லா பண்ண, நெக்ஸ்ட் வீக் கேப்டனா இப்போ நீ வியானா கூட நிறைய பண்ற, அவங்களோட ட்ரெஸ்ஸு காய போடுறது, ஸ்லிப்பர் பண்றது, சாப்பாடு ஊட்டி விடுறது, இப்படி எல்லாம் பண்ற, இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க. அவங்களோட கேமை ஒழுங்கா ஆடாம, அவங்க உன்னோட கேமை நீ ஒழுங்கா ஆடாம தலை டாஸ்க்ல இருந்து அவங்க வெளியே தள்ளி போட்டாச்சு, தலை டாஸ்க்ல இருந்து வெளியே தள்ளி போட்டாச்சு. அதை உங்ககிட்ட வந்து சொல்லணும்னு நிறைய வாட்டி நினைச்சிட்டே இருந்தேன், அதை சொல்லிஞ்சா நீ என்ன நினைப்பன்றதே எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி லெட்டர் கண்டினியூஷன்ல போயிட்டு இருக்கு. ஸோ ஆக மொத்தத்தில் கொடுத்த டாஸ்க்கை எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்துறாங்க அப்படின்றது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.